சென்னை சூளையில் காமராஜர் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து மாலை அணிவித்தனர். பெருந்தலைவர் காமராஜரின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு தந்தை தெய்வ திரு ஜி புண்ணியக்கோட்டி சென்னை சூளை பகுதியில் நிறுவப்பட்ட பெருந்தலைவர் காமராஜரின் சிலைக்கு ஆண்டுதோறும் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள் தவறாமல் கொண்டாடப்பட்டு வருகிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் மாநில செயலாளர் பி சுரேஷ் பாபு பெருந்தலைவர் காமராஜரின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவிற்கு சுரேஷ் பாபு தலைமையேற்று நடத்திய இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாவட்ட தலைவர் ரங்கபாஷ்யம் பங்கேற்றார். மேலும் சர்க்கிள் தலைவர்கள், வட்ட தலைவர்கள் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் சூளுரையாக பெருந்தலைவர் காமராஜரின் ஆட்சியை அமைப்போம், மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி வரும் என்று சபதம் ஏற்றனர்.
பெருந்தலைவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகின்றது. என்னுடைய பெயர் சுரேஷ் பாபு, மாநில செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. இந்த சிலை வந்து என்னுடைய தகப்பனார் புண்ணியக்கோட்டியால் நிறுவப்பட்ட சிலை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பெரும் பண நெருக்கடியில் இந்த சிலையை வைத்தார். அப்போது தலைவர் வாழப்பாடியார் தான் வந்து இந்த சிலையை திறந்தார். அதனால அவர் விட்டு போன அந்த பணியை நாங்கள் வந்து தொடர்ந்து பணியாற்றுகின்றேன். இந்த இந்த தொகுதியில நாங்க நூத்தி முப்பது வருஷமா இந்த வீட்டுல இருக்கிறோம். என்னுடைய தாத்தா வந்து கோவிந்தராஜன் சுதந்திர போராட்ட தியாகி அவர். அதுக்கப்புறம் எங்க அப்பா புண்ணியக்கோட்டி காங்கிரஸ்ல இருந்து அவர் ஒரு மாவட்ட துணைத் தலைவராக இருந்தாரு. எல்லா பதவி வகித்து அதுக்கப்புறம் நான் மாணவர் காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், பேரன்பாடி வட்ட தலைவர், சர்க்கிள் தலைவர், இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில செயலாளராக எங்க பதவி எடுத்து வந்திருக்கிறோம். அதனால நான் ஆண்டுதோறும் இந்த பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை நினைவினாலும் சரி, பிறந்த நாளும் சரி, இங்க மிக சிறப்பாக நாங்க கொண்டாடுவோம். அதெல்லாம் மேலும் இங்க வந்து பாலபிஷேகம் தான் பண்ணுவோம். தமிழ்நாட்டிலே யாரும் பெருந்தலைவர் காமராஜருக்கு பாலபிஷேகம் பண்ணதில்லை. ஏன்னா அவர் செய்த சாதனைகளை மக்கள் மறந்துட்டாங்க, தமிழக மக்கள் மறந்துட்டாங்க. அவர் இந்த நாட்டுக்காக பல்வேறு ஏழை எளிய மக்களுக்காக பாடுபட்ட பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவை நாங்கள் போற்றி காங்கிரஸ் பேர் இருக்கிறதுக்கு மட்டும்தான் சொந்தமான எங்களுடைய காமராஜர். இன்னைக்கு எல்லா கட்சியும் கொண்டாடுறாங்க காமராஜர். யார் பதவி எடுத்தாலும் யார் ஆட்சி செய்தாலும் தங்களுடைய பேரை சொல்லி ஆட்சி செய்யறதே கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சின்னு தான் சொல்றாங்க தவிர, ஏன்னா அதுக்கு முழு உரிமையாளர் நாங்க தான். அதனால நாங்க இப்ப காங்கிரஸ் பேருக்க நண்பர்கள் அனைவரும் நாங்கள் ஆண்டுதோறும் இங்க மிக சிறப்பாக கொண்டாடுகிறோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். பெருந்தலைவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் அனைவரும் சூளுரைக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை மீண்டும் தமிழகத்திலே உதயமாகும் என்பதிலே இந்த நேரத்திலே உங்களை அனைவருடன் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.